ஒரு ஊர்ல ஒரு குருவி இருந்தது. அந்த குருவி பல வண்ணங்களோட ரொம்பவே அழகா இருந்தது. தான் மட்டும்தான் அழகுங்கிற கர்வத்தோட மத்தவங்க கிட்ட தன்னை பத்தி பெருமையா பேசிட்டு வந்தது. நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கூட அழகு பார்த்தே முடிவு எடுக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் காகம் ஒண்ணு அந்த குருவி கிட்ட வந்து, நாம நண்பர்களா இருக்கலாமான்னு கேட்குது. அதுக்கு அந்த குருவி, நான் எவ்வளவு அழகா இருக்கேன், உன்னை நீயே கண்ணாடியில போய் பாருன்னு அந்த காகத்தை கேவலமா பேசி விரட்டி விட்டுடுது. அந்த காகம் மிகவும் வருத்தப்பட்டு அந்த இடத்தை விட்டு வெளியில போயிடுது. சில மாதங்களுக்கு பிறகு அந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அந்த குருவிக்கு இறகு எல்லாம் விழுந்து அழகு குலைந்து சாகும் தருவாய்க்கு போயிடுது. இதை கேள்விப்பட்ட காகம் பதற்றம் அடைஞ்சு மருந்து கொண்டு வந்து அந்த குருவிக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாம கூடவே இருந்து அந்த குருவிய நல்லபடியா பார்த்துக்கவும் செய்யுது. சில நாட்களுக்கு பிறகு குணமான குருவி அந்த காகத்தை பார்த்து, எனக்கு துன்பம் வந்த போது எனது நண்பர்கள் யாரும் உதவிக்கு வரல, நீதான் என்னை காப்பாத்துன, இந்த உலகத்திலேயே நீதான் உண்மையான அழகு, இனிமே நீதான் என் உயிர் நண்பன் சொல்லுது. எப்பவும் யாரையும் அவங்களோட தோற்றத்தை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது. புறத்தோற்ற அழகு அழியக்கூடியது, ஆனா அகத்தின் அழகோ நிலையானது.